லஞ்சம் வாங்கும்போது நேரடியாக பிடிபட்டார் அப்படின்னு பரபரப்பான பல செய்திகளை நம்ம வாசிச்சிருப்போம். அதாவது ரசாயனம் தடவிய நோட்டுகளை கொடுத்து லஞ்சம் கொடுக்கிற போது வாங்குற போது நேரடியாக போய் கையும் களவுமா பிடிச்சாங்க. அப்படி இன்னைக்கு கௌதம் அதானியை அமெரிக்கா கையும் களவுமா பிடிச்சிருக்கு. எவ்வளவு லஞ்சம் கொடுத்துருக்காரு? கம்மி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்காரு. யாருக்கு கொடுத்துருக்காரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுத்துருக்காரு. இது யாரு கண்டுபிடிச்சிருக்கா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சு அவர் மேல கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. நம்முடைய Modi என்ன சொல்லுவாரு? மிஸ்டர் கிளீன் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் அதானியை சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு மிஸ்டர் கிளீன் வந்து நான்கு ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்குமான நான்கு ஆண்டுகள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. சரி, அதானி இந்தியாவுடைய தொழில் அதிபர், இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குறாருங்கிறத ஏன் அமெரிக்கா கண்டுபிடிக்கணும்? அமெரிக்காவுடைய நீதிமன்றம் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சு ஏன் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கணும்? இது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான மர்ம கதை. இந்த கதையில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதானிக்கு சொந்தமான நிறுவனம் அதானி கிரீன் எனர்ஜி. அந்த நிறுவனத்தை அவருடைய மருமகன் சாகர் அதானி நடத்திட்டு இருக்காரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அஸ்யூர் பவர் கார்பரேஷன், அந்த நிறுவனத்திற்கும் அதானி கிரீன் எனர்ஜிக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் உருவாகுது. என்ன ஒப்பந்தம்னு சொன்னா, அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு இந்த அதானி கிரீன் எனர்ஜி வந்து அஸ்யூர் கார்பரேஷன் கிட்ட இருந்து சோலார் பவரை வந்து கொள்முதல் பண்ணும். அதாவது சூரிய சக்தி மின்சாரம். இதை வாங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய Solar Energy Corporation of India என்கிற அரசுக்கு சொந்தமான நிறுவனத்திற்கு அவங்க வித்துருவாங்க. இருபது ஆண்டுகள் இந்த வர்த்தகம் நடக்கிற போது அதானி கம்பெனிக்கு லாபமாக மட்டும் எவ்வளவு கிடைக்க போகுது? பதினாறாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கிடைக்கும். சரி, இந்த ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அடுத்த இருபது ஆண்டுகள்ல பன்னெண்டு ஜிகா வாட்ஸ் அந்த சோலார் பவரை வந்து இந்த கம்பெனிக்கு, இந்திய கம்பெனிக்கு விற்க போறாங்க. இந்திய கம்பெனி அதை வாங்கி யாருக்கு விற்கணும்? யாராவது வாங்கினா தானே அதை வாங்க முடியும், விற்க முடியும். உடனே அதானியுடைய மூளை ஒரு குறுக்கு வழியில் யோசிக்குது. அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டே அதானி கிரீன் எனர்ஜியும் அதே போல அசியூம் பவர் கார்பரேஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுடைய ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி கார்பரேஷனுடைய அதிகாரிகளை பார்த்து, நாங்கள் இந்த Solar Energy Corporation of India கொடுக்கக்கூடிய பவரை நீங்கள் வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு ஒரு ஒப்புதல் கொடுத்து ஒப்பந்தம் போட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் லஞ்சம் கொடுக்குறோம் என்று ஒரு ஏற்பாடை பண்ணி நான்கு ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டை அமெரிக்கா முன் வச்சிருக்கு. இந்த லஞ்சம் கொடுத்த குற்றச்சாட்டில் யாரெல்லாம் அந்த பட்டியல் இருக்கிறாங்க? ஒன்று கௌதம் அதானி, நம்ம Modi யினுடைய நெருக்கமான நண்பர், அவருடைய மருமகன் சாகர் அதானி, அடுத்து வந்து வினித், அடுத்து ரூபேஷ் அகர்வால். கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வந்து பகிரங்கமாக லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க.
அடுத்த இருபது ஆண்டுகள்ல தனக்கு கிடைக்கிற லாபம் பதினாறாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கிடைக்கணும்னா இந்த வர்த்தகம் நடக்கணும். இந்த வர்த்தகம் நடக்கணும்னா ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து இந்த சோலார் பவர் வாங்கணும். அப்படின்னா இந்த பதினேழாயிரம் கோடி லாபத்துல ரெண்டாயிரம் கோடியை தூக்கி போட்டா ஒன்றும் பெரிய கெட்டு போயிடாது, மிச்சம் பதினஞ்சாயிரம் கோடி இருக்குல்ல அப்படின்னு ரொம்ப தைரியமாக அமெரிக்காவிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி லஞ்சத்தை இந்த நான்கு ஆண்டுகள் அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு அமெரிக்கா குற்றம் சாட்டி இருக்கிறது, அமெரிக்க நீதிமன்றம். இந்த குற்றச்சாட்டை பொத்தாம் பொதுவாக வைக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து ஃபாரின் கரப்ஷன் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் இந்த குற்றம் நடைபெற்றிருக்கிறது, இந்த சட்டத்தின்படி இது தண்டிக்க வேண்டிய குற்றம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த லஞ்ச பரிவர்த்தனை இதற்கான உரையாடல் இது எல்லாம் சாகர் அதானியுடைய போன்ல நடந்திருக்கு, செல்போன் டேட்டா இருக்கு, ரெக்கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சில கோடு வேர்டை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதானியை வந்து பேசுற போது என்ன சொல்றாங்கன்னா, the big man, அதாவது பெரிய மனுஷனா அவரு, the big man அப்படிங்கிற பயன்படுத்தியிருக்காங்க. நியூமரோ you know அப்படின்னு கோடு வேர்டெல்லாம் பயன்படுத்தி தான் இந்த உரையாடல் நடந்திருக்கு. செல்போன் வழியாக தான் அந்த லஞ்சம் கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரிலாம் நான்கு ஆண்டுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டை இன்னைக்கு அமெரிக்கா முன் வச்சிருக்கு. முன் வச்சதனுடைய விளைவு என்ன? ஒரே நாள்ல இந்தியாவுடைய பங்குச்சந்தை மிகப்பெரிய ஆட்டம் கண்டிருக்கு. அதானுடைய பங்குகள் மட்டும் ஒரே நாளில் சில மணி நேரங்களில் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் சரிவை சந்தித்திருக்கிறது. சரி, ஒரு கார்பரேட் கம்பெனி லாபமோ நட்டமோ அவருக்கு தான் அப்படின்னு சொல்லி கடந்துடலாமானா இல்லை. ஏன்னா தன்னுடைய நண்பர் கம்பெனி லாபம் வரணுங்கிறதுக்காக எல்ஐசி உள்ளிட்ட பல பொதுத்துறை நிறுவனங்களை அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ணணும்னு இந்த அரசாங்கம் கம்பல் பண்ணிருக்கு, இவங்களும் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதானி பண்ணக்கூடிய குற்றம் அவருடைய பங்குச்சந்தையில் அவருக்கு வீழ்ச்சி ஏற்பட்டதனுடைய விளைவாக இந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகளும் மிகப்பெரிய அளவுக்கு நட்டமடைந்திருக்கு. குறிப்பாக எல்ஐசி நிறுவனத்துடைய பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்பது இன்னைக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கு பங்கு சந்தையில. அப்படின்னா ஒரு கார்ப்பரேட் நண்பருக்காக அனைத்து சட்டங்களையும் மீறுவது அப்படிங்கிற Modi எப்படி ஒரு சுத்தமானவர் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியுங்கிற மிகப்பெரிய கேள்வியை இந்த சம்பவம் எழுப்பி எழுப்பியிருக்கு. ஏற்கனவே வந்து இந்தியாவுடைய எல்லா மின்சார வாரியத்திற்கும் அதானி தான் கோல் சப்ளை பண்ணார். கோல் சப்ளை பண்ணதுல தரமற்ற கோலை நிலக்கரியை சப்ளை பண்ணி பல்லாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு. அடுத்து வந்து செபி பங்குச்சந்தையை எப்படி முறைகேடா பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு பண்ணாரு, இந்திய அரசாங்கத்தை சட்டத்திட்டங்களை எப்படி ஏமாத்தினாரு அப்படின்னு ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்திருக்கு. இப்படி அடுக்கடுக்காக கௌதம் அதானி மீது இந்த குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கிற போது பாஜக என்ன செய்து கள்ள மௌனம் காக்கிறார்கள். ஒரு அமெரிக்கா என்கிற ஒரு தேசம் இந்தியாவை பார்த்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிற போது அதை ஏற்றுக்கொண்டு கண்டிக்க வேண்டிய பாஜக அல்லது ஒன்றிய அரசு இன்றைக்கு எதிர்கட்சிகளை வசைபாட துவங்கி இருக்கிறாங்க. எப்பவுமே அதானி அதானிக்கான ஒரு மிகச்சிறந்த எல்லா விதமான கொள்கைகளும் உருவாக்கக்கூடிய அரசாகத்தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இருக்கிறது. அதானிகளை காப்பாற்றுகிற கார்ப்பரேட்டுகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிற ஒரு பொருளாதார கொள்கை தான் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. மீண்டும் உலக அரங்கத்தில் இந்தியாவுடைய ஒரு நம்பகத்தன்மையை கேலிக்குள்ளாக்குற கேள்விக்குள்ளாக்குற வகையில் இந்த கார்ப்பரேட் குற்றவாளி அதானி மீண்டும் பிடிபட்டிருக்கிறார். அவரை காப்பாற்றுகிற வேலையை இந்த ஒன்றிய அரசாங்கம் செய்திருக்கிறது. அப்படின்னா குற்றவாளி அதானி மட்டுமல்ல, அதானியை காப்பாற்றுகிற Modi யும் அவர் தலைமையிலான பாஜக அரசும் தான் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட வேண்டியவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.